அன்பு நண்பர்களே, வருகின்ற புத்தாண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை வழங்க இருக்கின்றது? இந்த வருகின்ற இந்த ஆண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஒரு முக்கியமான ஆண்டும் கூட. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒவ்வொரு கிரகங்களின் பெயர்ச்சிக்கும் பலன்களை பார்ப்பது வழக்கம். அதாவது குறிப்பாக ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேதுக்கள் இவர்களினுடைய பெயர்ச்சி உண்மையிலேயே ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தும் நீண்ட நாட்கள் அவங்க ஒரு ராசியில் இருக்கிறதுனால. ஆனால் இந்த நான்கு கிரகங்களும் இந்த ஆண்டு பெயர்வு பெறுகின்றன. மார்ச் மாதத்திலே சனி பெயர்ச்சி, மே மாதத்திலே குரு மற்றும் ராகு கேது பெயர்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்க இருக்கின்றது. ஆக இந்த ஆண்டு அநேக மாற்றங்களை உங்களுடைய வாழ்வில் வழங்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதுக்கு முன்னுக்கு நான் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு கோச்சாரத்தின் அடிப்படையிலான ஒரு பொது பலன். இதோடைய பலம் ஒரு பத்து சதமானம் இருக்கலாம், அவ்வளவுதான். சரிங்களா? இதை வைத்து மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தரம் உயர்த்துவதோ அல்லது தாழ்த்துவதோ கூடாது. இது ஒரு ஜென்ரலான ஒரு கைடன்ஸுக்கு தான். உங்களுடைய சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குங்க, அதன்படி ஒரு தசாபுக்தி அப்படின்னு சொல்லி நடக்கும். அந்த தசாபுக்தியின் பலன்களை தான் நீங்கள் முதன்மைப்படுத்தி பார்க்க வேண்டும். இந்த ஜாதக பலன்களை இந்த வீடியோவை பார்க்குறதோடு மட்டும் தள்ளிவிட்டு போயிடாமல் இது ஒரு பொது பலன். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்த்துக்கிட்டு அதன் பிறகு எந்த ஒரு முக்கிய செயலிலும் ஈடுபடுவது நல்லது. சரிங்களா? ஆக இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து இந்த வருடம் இந்த ராஜ கிரகங்களின் மாற்றம் உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்களை வழங்கும், எங்கெல்லாம் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து பார்க்கலாம், வாருங்கள். மகர ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டை ரெண்டாக பிரிச்சுக்கிடலாம். இந்த ஆண்டோட பிகினிங்லேருந்தே உங்களுக்கு நன்மைகள் உண்டு, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இந்த ஆண்டோட செகண்ட் ஹாஃபில் சின்ன சின்ன இடங்களில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளும் உண்டு. இந்த ஆண்டில் உங்களுக்கு ஒரு ஸ்வீட் நியூஸ் என்னென்னா, ஏழரை சனியிலேருந்து நீங்கள் வெளியில் வரீங்க மகர ராசி நேயர்கள். அது ஒரு சிறப்பான அமைப்பு. ஆனால் ராகு கேதுக்கள் கொஞ்சம் சரியில்லாத இடத்துல வராங்க. அந்த ஒரு இடத்த மட்டும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா போதும். மற்றபடி மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஏற்றங்கள் உண்டு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. முதல்ல ப்ளஸ் எங்கே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிடுறேன். அதுவும் மே மாதத்துக்கு பிறகுல இருந்து தான். சரிங்களா? ஒன்றுமே இல்லைங்க, அவசரப்பட்டு படபடன்னு ஏதாவது வாக்கு கொடுத்துருவீங்க, அதை ஒன்று பண்ணாமல் இருங்க. ரெண்டாவது, குடும்பத்தில் அடிக்கடி கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் கணவன் மனைவி இடையில தேவையில்லாத பேச்சுவார்த்தையினால். அந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருங்க. மூன்றாவது, கொடுக்கல் வாங்கல். இந்த மூணில் மட்டும் மே மாதத்துக்கு பிறகு மகர ராசிக்காரங்க கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட்டால் அனைத்தும் வெற்றி தான். ஏன்னா இந்த மூணு இடங்களில் மட்டும்தான் இந்த ராகுவின் அமர்வினாலும் கேதுவின் அமர்வினாலும் சின்ன சின்ன தொந்தரவு வரும். மற்றபடி வேற எங்கேயும் மகர ராசி நேயர்களுக்கு பிரச்சனை கிடையாது. சரிங்களா? சரி, என்னெல்லாம் நன்மை? சொந்த ஊரை விட்டு வெளியில் போகிறதுக்கு மிக மிக சிறப்பான காலகட்டம். நீண்ட நாளாக விற்க முடியாத சொத்து பத்துக்களை விற்கிறதுக்கு மிக மிக சிறப்பான காலகட்டம். ஒரு பொருளை விற்றுட்டு இன்னொரு பொருளாக மாற்றுறதுக்கு, ஒரு சொத்தை விற்றுட்டு இன்னொரு சொத்தாக வாங்குறதுக்கு மிக மிக நல்ல காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. எதிர்பார்த்த இடங்கள்லேருந்து எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் மகர ராசி நேயர்களுக்கு அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் சகோதர உறவுகளோடு இருந்த அந்த கசப்புக்கள் எல்லாம் விலகக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் மகர ராசி நேயர்களுக்கு விளங்குகின்றது. அதனை அடுத்து மட்டிலும் அதனை அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நீண்ட நாட்களாக இருந்து வந்த உங்கள் மீது விழப்பட்டிருந்த அவப்பெயர்கள் விளங்குகின்ற காலகட்டம்.
உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். திருமண முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். புத்திர பேறு கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் இந்த மகர ராசியை பொறுத்த மட்டும் January to May very golden period. மேற்கு பிறகுல இருந்தால் கொஞ்சம் சின்ன சின்ன இந்த குடும்ப பொருளாதார பிரச்சனைகள் வருமே தவிர மற்றபடி மே மாதம் வரைக்கும் ஒரு அற்புதமான காலகட்டமாக மகர ராசி நேயர்களுக்கு விளங்குகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அதனை அடுத்ததாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, ஏதாவது ஒப்பந்தங்கள் புதிதாக போடுவது, தொழில் சார்ந்து புதிதாக தொழில் ஆரம்பிப்பது அல்லது தொழில் வளர்ச்சி நன்றாக நகர்வு பெறுவது, அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் மகரத்திற்கு மிக யோக காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், நல்ல உத்தியோக முன்னேற்றங்கள் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர்ஸ் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த டிரான்ஸ்ஃபர்ஸ் கிடைக்கும். அதிகபட்ச பதவி உயர்வுகள் என்னவோ அது கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். ஆக உத்தியோகம், தொழில், பொருளாதாரம் இந்த அமைப்புகளில் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அந்த மே மாதத்துக்கு பிறகுலேருந்து ராகுவின் ரெண்டாம் இட அமர்வினால் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அதை கொஞ்சம் கவனமாக கையாண்டிங்கன்னா போதும். யாருக்கும் தெரியாத இடத்துல பணத்தை கொடுத்துட்றது, ஜவாப் ஜாமீன் போட்டு வாங்கி கொடுத்துட்றது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணாமல் இருந்தால் போதும். சரிங்களா? மற்றபடி இயல்பாக அமையும். திருமண அமைப்புகளில் மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க மன வாழ்க்கையில். இல்லைனா அது தேவையில்லாத கருத்து முரண்பாடுகள், யாராவது ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, சம்மந்தம் எல்லாம் போட்டு விட்டு போயிடுவாங்க, குடும்பத்தில் பிரச்சனையாயிரும். அந்த ஒன்றை மட்டும் பார்த்து இருந்துக்கிட்டீங்கன்னா போதும். மற்றபடி வேறு எதிலும் தொந்தரவுகள் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் இல்லைங்க. பிள்ளைகளோட படிப்பும் நன்முறையில் மேலோங்கக்கூடிய காலகட்டம், ஆரோக்கியம் மேம்படக்கூடிய காலகட்டம், குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கக்கூடிய காலகட்டம், வம்ச விருத்தி கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும், உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமைகள் கிடைக்கும். அந்த மாதிரியான சில ஏற்றங்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். மற்றபடி இந்த காலகட்டம் மகர ராசி நேயர்களுக்கு எழுபத்தைந்து சதமான நன்மைகளையும் இருபத்தைந்து சதமானம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிற அமைப்புகளையும் மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். சரிங்களா? மற்றபடி இந்த ஆண்டு மிக சிறப்பு. ஏதேனும் ஒரு உக்ர தெய்வத்தினுடைய வழிபாடு, அது காலபைரவர், பிரத்தியங்கரா தேவி, வராகி, நரசிம்மர்னு ஏதேனும் ஒரு உக்ர தெய்வத்தினுடைய வழிபாடை மட்டும் அப்பப்போ சனிக்கிழமைகளில் செய்கிறது மிக ஏற்றத்தை தரும். மற்றபடி இந்த ஆண்டு தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்பம்னு எல்லாவற்றிலும் ஒருபடி முன்னேற்றமான நகர்வினை பெற்றே தீருவீர்கள். அதுவும் ஆண்டினுடைய ஃபர்ஸ்ட் ஆஃப் ரொம்ப சூப்பர். சரிங்களா? ஜாதக தசாபுக்தியும் வலுத்தால் மிக மிக நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.